எங்கடா வர ரோட்டு வழியிலே?
உன்னை தேடி வரேன், அப்பானு கூட்டி வர சொன்னாரு, வா போகிறதுக்கு.
எனக்கு எவ்வளோ வேலை இருக்குமாடா, நான் கூட்டாளி மாடா போய் சுத்துறலையாடா. உனக்கும் வேலை இல்லை, வாப்பா அப்பாவுக்கும் வேலை இல்லை, போடா.
பல காலம் இருக்கிறான் நண்பன், சொதியும் அடிச்சு அந்த மாதிரி இருக்கிறான் நண்பன்.
ஆ புட்டு கேட்டுறாத, புட்டுக்காண்டி தான் கொலை நடந்திருக்கு. உனக்கு ஒன்றும் விளங்குது இல்லை, சும்மா இரு.
அப்போ கேட்க சொல்றாய்
புட்டு கேட்க
நான் நிக்கான நண்பன்
நண்பன் பாரான்.
வரட்டும்
நண்பன் எடு எடு போ.
மச்சான், சுத்த போகிறதெல்லாம் இருக்கட்டும். முதல்ல நான் செல்றத கொஞ்சம் கோச்சு கொள்ளாமல் கேளு. என்ன பிரச்சனைனா மச்சான், ஒன் உன்னோட நாங்கள் சேர்றது வந்துட்டு எங்களை வாப்பாவுக்கு விருப்பம் இல்லாமல் இருக்கி. தயவு செய்து நீ எங்களோட சேர்றதை நித்தாட்டி கொள்ளு, சரியா? ஏன்னு மச்சான், உங்களோட வாப்பா சாதாரணமான ஏழை கூலி தொழிலாளி, எங்களோட வாப்பா பெரிய போஸ். நீ எங்களோட சேர்ந்து திரியிற அளவுக்கு உனக்கு சேட்டஸ் இல்லை. நீ என்ன செய்யணும்னு சொன்னா எங்களோட சேர்றதை இதோட நித்தாட்டி கொள்ளு மச்சான். தயவு செய்து இடத்திலிருந்து போ.
என்னடா இப்படி காய்க்கிறீங்க? உங்கள்ட்ட பணம் இருக்கிறேன்னு திமிரில் காய்க்கிறீங்க. ஏன்னா நீங்கள் ஆ நான் ஒரு பிச்சைக்காரன் நீங்க இப்படி காய்ச்சிட்டு இருக்கிறீங்க. ஆ நானும் ஒரு நாளைக்கு உங்களுக்கு முன்னால் இப்படி போவேன்டா. ஆ அப்ப இருக்கிறா நீங்களாம் எப்படி வெட்டுக்காரனுங்கிறது இப்போ விளங்குறா எனக்கு.
போடா டேய் போடா, போறதுக்கு போடா போடா.
போடா போகிறதுக்கு.
செம்மா
குடும்பத்தையெல்லாம் விட்டுட்டு நட்பு நட்புன்னு உங்களுக்கு பின்னால் தெரிஞ்சமாடா. அதுக்கு நீங்க எனக்கு செருப்பால் அடிச்ச மாதிரி கழட்டிட்டீங்கடா ஒரு விஷயத்துலையும். ஆ நீங்களோட பணம் இருக்கங்கிறதுலாம் நீ இப்படி இருக்கா? ஆ நான் வந்து காட்டுறேன்டா இனி. ஆ உங்களோட மூஞ்சிலே முழிக்க மாட்டேன்டா இனி. பாப்பா புது வீடு ஒன்று காட்டியிருக்கேன் மகான். சரியா? இந்த மாசத்துக்குள்ள நாம குடி போறோம். அதுக்குள்ள இந்த மாசத்துக்குள்ள கம்ப்ளீட் ஆகுது வேலை. சரியா? ஓ நாம குடி போறோம். சரியா?
மழை இன்றைக்கும் பெய்யும் போல என்ன ஊந்தாப்பா.
பலம் அரிக்கிறா
ஆ வாப்பா கொஞ்சம் இருங்க வாப்பா, இந்த நிக்காவோட காய்ச்சிட்டு வாரேன். இறங்க கொஞ்சம். ஓ ஆ பணக்காரனே எப்படி நல்லா இருக்கீங்களா? இந்த பிச்சைக்காரன் வந்திருக்கேன் தெரியுதா உங்களுக்கு?
வாண்டா மச்சான், எப்படி இருக்க? நல்லா இருக்கிறியா?
போங்கடா போறதுக்கு. அண்டே நாள் என்ன பிச்சைக்காரன்னு சொல்லி நீங்க விரட்டி விட்டீங்க வா. அண்டே நாளை பிறகு நான் என் குடும்பத்தோட நான் சந்தோஷமா இருக்கேன்டா. உங்களோட மூஞ்சில முழிக்காட்டி தானே நான் சந்தோஷமா இருக்கேன். இவ்வளமாய் கேவலங்கட்ட நட்புல இருந்து பிரிஞ்சதாலாண்டா நான் நல்லா இருக்கேன் இந்த குடும்பத்தோட. உங்களோட மூஞ்சிலே முழிக்கப்படாதா இனி. ஆ இந்த நிக்கானல் வாப்பா துரோகியல் நட்புக்கு இவனுக்கு சம்பந்தமே இல்லாத ஆக்கள் வாப்பா இவனு.
மச்சான். கொஞ்சம் இறங்கு, கொஞ்சம் நெல்லு வாரம் வருது, கொஞ்சம் போய்
போறா போறா.
கொஞ்சம் நில்றான். யாரடா துரோகி நீ செல்றாய்?
யாரடா உங்களை தாங்க நான் துரோகியண்டி.
யாரடா துரோகி என்று செல்றாய்? துரோகி யாரு நல்ல நண்பன் சொல்லி முதல் உங்க வாப்பாட்ட கேளு முதல்.
பாப்பா இவன் செல்ற என்ன பாப்பா?
என்னடா மச்சான், இந்த மாதம் ட்ரிப் போகிறேன் எல்லாரும் பொடியமா எல்லாம் ரெடி ஆகிட்டானே? இல்லை ரெடி தானே?
ஓ எல்லாம் ரெடி மச்சான்.
ஆ ரைட். அஸ்மினையும் கூட்டி போயிட்டு
ஓ ஓ அவனையும் கட்டாயம் கூட்டி போதான் வேணும்.
போகணும், அவனையும் கூட்டி போகணும். அவன்கிட்ட காசு இல்லை.
அது நான் பார்க்கணுடா, அது நம்மட கூட்டாளிகளோட அவன் அவனை கூட்டி போ.
ஆ ரைட், நம்ம நம்ம ரெண்டு பேரும் சேர் பண்ணி அவனை கூட்டி போவோம், சரியா?
அஸ்ஸலாமு அலைக்கும் மருமகன்.
வலைக்கும் இஸ்லாம். வாங்கணும் மாமா, இருங்க மாமா.
என்னம்மா ஒரு மாயா வந்திருக்கிறீங்க, என்ன பிரச்சனைகளா?
உங்களைத்தான் மருமகன் சந்திக்க வந்தேன். ம மகனை பற்றி கொஞ்சம் கதைக்கணும்.
என்ன மாமா, என்ன விஷயம் சொல்லுங்களா மாமா?
கூட்டாளி கூட்டாளி என்று அவன் தேவையில்லாமலுக்கு அலைஞ்சிதான் மருமகன். தொழிலும் இல்லை, துறையும் இல்லை, வாழ்க்கையில் ஒரு முன்னேற்றமும் கிடையாது. அப்போ அதைத்தான் நான் சொல்ல உங்கள்கிட்ட அவனுக்கு ஒரு ஆலோசனை சொல்லி சொல்லி வந்திருக்கேன்.
அதுக்கு என்ன மாமா, அவனுக்கு ஒரு கஷ்ட நஷ்டம் வந்தால் நாங்கள் என்ன பார்த்துட்டா இருந்துட போகிறோம்? நாங்கள் அவனுக்கு நாங்கள் கை கொடுத்து அவனை ஒழிப்பிடுவோம் மாமா. நீங்கள் அதுக்கெல்லாம் கவலைப்படாதீங்க.
அவனுக்கு உதவி செய்வீங்க என்று எனக்கு தெரியும் மருமகன். அவன் சொந்த காலில் நின்றால் தான் அவனுக்கு நல்லம், எனக்கு நல்லம்.
அது நீங்கள் சொல்கிறதும் சரிதான் மாமா. அதுக்கு இப்போ நாங்கள் என்ன மாமா செய்யணும்?
உங்கள் அப்பா பணக்காரன் மகன், நான் ஒரு ஏழை. என் எந்த மகன் என்னை மாதிரி ஏழை இல்லாமலுக்கு அவனும் உழைச்சி பணக்காரனாகணும், அவனும் வாழ்க்கையில் முன்னேறணும் மகன். அதுக்கு அதுக்காக வேண்டி அந்த புள்ள கூட்டாளி மாதிரியெல்லாம் அவன் விழணும். அப்போ தான் அவன் முன்னுக்கு வருவான்.
அது சரிதான் மாமா, நீங்கள் சொல்கிறது எனக்கு நல்லா விளங்குது. நீங்கள் போங்க, நான் பார்த்துக்கிறேன். அவன் வாழ்க்கையில் நல்லா வருவான். நீங்கள் போங்க மாமா.
இப்போ சரி மருமகன், நான் வாரம் போயிட்டு இதான் மகனே நடந்த.
நான் எந்த விதமான இதுவும் தெரியாம முட்டாள்தனமா காய்ச்சிட்டேன் மச்சான் அவங்க ரெண்டு பேருக்கும்.
நண்பன், நாலு பேர் சேர்ந்து கூடி கும்மாளம் அடிச்சு கூத்தடிக்கிற மட்டும் நன்மை இல்லை மச்சான். நீயும் நல்லா இருக்கணும், உன் குடும்பத்தையும் நல்லா இருக்கணும்னு நினைக்காம்பா, அவன் தான் நண்பன். அண்டவன் உனக்கு அப்படி செஞ்சிருக்கலையேண்டா மச்சான், இப்ப நீ இந்த அளவுக்கு வளர்ந்துருப்பியா மச்சான்? செல்றா பாப்போம்.
உண்மைதான்டா உண்மைதான்.
இப்ப யாரா உண்மையிலே நண்பன்? இப்ப செல்றா முதல்ல அவனோட போய் கதை முதல்
என்ன மன்னிச்சிருங்கடா மச்சான். ம்,
சரியா? நாங்க உன்னை கோவப்படலை மச்சான், நீ நல்லா இருக்கணும்னு சொல்லித்தான் நாங்க இப்படி எல்லாம் செஞ்சு.
உங்களோட மனசு தெரியாம நான் காய்ச்சிட்டேன்டா. ஆ, நீங்க அப்படி கதைச்சிரி அப்படின்னா இப்படி இருந்திருப்பேன்டா, நான் ஊதாரியா தெரிஞ்சிருப்பேன் மச்சான்.
சரி.
உன்னை மன்னிச்சிடுறா மச்சான்.
சுத்தமானதும் சுகாதாரமான தயாரிக்கப்பட்ட எருமை தயிர். ஓடியாங்க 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 ஓடியாங்க. நூத்தி ஐம்பது எருமை தயிர் எருமை தயிர்.
என்ன
பைத்தியம் கொண்டு வருதுன்னு கேட்போம். வாங்க.
என்ன எவ்வளோ?
தயிர் தயிர் எருமை தயிர் எருமை தயிர்.
ஆ எருமை தயிர் எவ்வளோ?
ஓ, இது இருநூத்தி ஐம்பது, இது நூத்தி ஐம்பது கீழே இருக்கிறது.
தயிர் எவ்வளோ முதல்ல? இல்லை இல்லை, நான் வரக்குள்ளே சொல்லிட்டு நிற்கவா?
ஆ,
அது சொல்லுங்கண்ணா ஒருக்கா.
சுத்தமானது சுகாதாரமானதும் எருமை தயிர் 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 நூத்தி ஐம்பது இருநூத்தி ஐம்பது.
டேய் தயிர்கார பேயா, எரும மாடே சேத்துக்குள்ள கிடக்கிறது, அதுல எதுடா சுத்தம்
நீ தயிர் வேண்டியா வந்து தயிர் வேண்டியா வந்து காசு இருக்க உனக்கிட்ட?
மரன்னு தயிர் வாங்க தான் அந்த வேற என்ன வாங்க வந்தீங்க? என்னடா காய்ச்சிருக்கி?
நீ என்ன தொழில அடிக்கடிக்கு அடிக்கடி வந்து தொல்லைப்படுத்திட்டு இருக்க.
அதுக்கு அதுக்காக பொய் சொல்லி வியாபாரம் பண்ணடா. எரும டேய் எரும மாடுங்கடா சுத்தமிக்க போய் அதே சேத்துக்குள்ளோட தண்ணி வாக்குறேன்.
பொய் செல்ல சுத்தமான தயிர், அதுல உள்ள பால் எடுத்து தான் தயிர் எடுக்கிறேன்.
சே அது நான் நம்ப மாட்டேன்டா. உன்னை இவிடத்தை வியாபாரம் பண்ணே நான் விட மாட்டேன். நான் இவிடத்தையே குந்தி தீக்க போறேன்.
வியாபாரம் பண்ண விட மாட்டியா?
விட கடைசி ஒன்றும் விட மாட்டேன்.
தேங்காய் வியாபாரம் பண்ணினா அது கூட இல்லை, கொல்லி வியாபாரம் பண்ணினா அது கூட இல்லை, மாங்காய் வியாபாரம் பண்ண அது கூட இல்லை. இது என்னடா செய்ய போறாய்? நான் ஊராண்ட காசை வேண்டி கஷ்டப்பட்டு போட்டு எடுத்துட்டு வந்திருக்கேன்.
ஒன்னு நான் தயிர் விற்க விட மாட்டேன். நீ எரும
நீ என்னடா தயிர் தயிர் பண்ண?
பயிர் வேணாம், ஒன்றும் வேணாம் எனக்கு, எனக்கு வேணாம் ஒன்றும். வியாபாரம் பண்ணல, இவளோட தொழில் செய்யல, நான் போப்புறேன், போடா.
ஆளை பார்த்தா டம்மி பீஸா இருக்க, பயங்கரமான ஆளா இருக்கேடா.
இல்ல
ஓ ஓ என்ன என்னப்பா?
என்ன ஒரு ஷாயா வந்து
இல்ல அங்க கிரவுண்ட்ல, பொது கிரவுண்ட்ல ஐம்பது வயசு சின்ன பொடி ஒருத்தன் தலைகீழ நிக்கான்,
ஆ என்ன
அதை பார்க்க போப்புறேன்.
என்னம்மா?
ஐம்பது வயசு சின்ன பொடி ஒருத்தன் தலைகீழ நிக்கான், பார்க்க போ.
ஓ ஐம்பது வயசு சின்ன பொடியல், ஐம்பது வயசு சின்ன பொடியலா?
ஓ ஓ அவன் அவன் பங்கு தான் அவன்.
யாரு சின்ன உங்களுக்கு? உங்களுக்கு யார் வாங்கி சொன்ன?
எனக்கு அவர் தான் சின்னது.
இது நல்ல பாடியா இருக்கு.
நான் போப்புறேன்.
பாப்பாக்கு சரியான மூச்சா இருக்கு.
ஆ ஆ
பார்மசிக்கு போய் சரியா அஸ்தலின் ஃபோர் ஹண்ட்ரட் அஸ்தலின் ஃபோர் ஹண்ட்ரட் ஒரு கார்டு வாங்கிட்டு வா.
என்ன அச்சுக்கிச்சாவா?
அஸ்தலின் ஃபோர் ஹண்ட்ரட் குளிச்ச ஒரு கார்டு வாங்கிட்டு வா.
ஃபோர் ஹண்ட்ரட்
ஓ கெதியா வா, கெதியண்டு வா வாப்போம். கெதியண்டு ஓடி வாமா. எங்க போய்த்தானோ என்னம்மா
பாபா இந்தாங்க.
இது? என்னடா பெரடால வாங்கிட்டு வந்திருக்கியா?
எல்லா வருத்தத்துக்கும் பெண்கள் தானே ஆஸ்பத்திரியில போனா கொடுவேன். நீங்க என்னமோ எக்ஸ்ட்ரா மாதிரி இருந்துச்சு, நீங்க எனக்கு வாயில வரல, இடையில போகக்கூட மறந்து போயிட்டேன். எல்லா வருத்தத்துக்கும் போடலாம் பாப்பா. பெனடால் ஆஸ்பத்திரி போனா உங்களுக்கு டாக்டர் என்ன தரான்?
வாங்க வாங்க, கிட்ட வாங்க, கிட்ட வாங்க.
பெனடால் தரான் தானே, போடுங்க. என்ன ஆ இங்க அடி
என்னண்டா அடிக்க மாட்டேன், கை கை வைக்க மாட்டேன், கை வைக்க மாட்டேன். அது என்னண்டா என்ன பிரச்சனைண்டா உங்களுக்கு?
ஆ
அது படைப்புல உள்ள பிரச்சனை. உங்களை திருப்பி அழிச்சு படைக்கணுமா? இது பெனட குளிச்சு அஸ்தலின் ஃபோர் ஹண்ட்ரட் ஒரு கார்டு வாங்கி.
என்ன அழிச்சியா? ஓ அந்த பலாயத்தை நான் மறந்துட்டேன். போகக்குள்ள போகக்குள்ள எக்ஸ்ட்ரா மாதிரி நான் எடுத்த லொரி இருந்துச்சு, பெரிய லொரி எக்ஸ்ட்ரா மாதிரி அடிச்சிருந்துச்சு. நான் பார்த்தேன் எக்ஸ்ட்ரா இருந்துச்சு. அங்க போய் நான் மறந்துட்டேன். அவ ஆஸ்பத்திரி போனா அவ பெனடால் தானே கொடுக்குறேன்.
இல்ல இல்ல பிரச்சனை இல்லை, பிரச்சனை இல்லை.
நீங்க போடுங்க பெனடாலையா.
நான் பெனடாலே போடுறேன். நீங்க அந்த சின்ன பொடியும் ஐம்பது சின்ன பொடியை வந்து கிரௌண்டுக்கு தேவையில்ல அன்னைக்கான்னு நீங்களே அவனை போய் பாருங்க போங்க.
ஓ அவனை நான் பார்த்துட்டு வரேன். இல்ல நான் பார்த்துட்டு வரேன்.